அனீமியான்னு சொல்கிறோம் இல்லையா, ரத்த சோகை, ஹீமோகுளோபின் லெவல் வந்து எட்டு பத்து கிராமுக்கு கீழே ஏழு கிராம் எட்டு கிராம்னு இருக்கிறவங்களுக்கு மாரடைப்பு வருமா? அனீமியா உள்ளவர்களுக்கு, இரத்த சோகை உள்ளவர்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் வருமா? பாலிசைத்தீமியா அப்படின்னா என்னென்னா ஹீமோகுளோபின் பதினாறு பதினெட்டு கிராமுக்கு அதிகமாக, அதாவது அளவுக்கு அதிகமாக நார்மல் வேல்யூவை விட கூடுதலாக இருக்கும். இதுதான் பாலிசைத்தீமியான்னு சொல்கிறோம். இந்த பாலிசைத்தீமியா அதிக ஹீமோகுளோபின் உள்ளவர்களுக்கு மாரடைப்பு வர வாய்ப்பு உண்டா? அனீமியான்னு சொல்கிறோம் இல்லையா, அனீமியான்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ரேஸுக்கும் ஏற்ற மாதிரி டெஃபினேஷன் இருக்குது. பொதுவாக மருத்துவர்கள் பத்து கிராம் பெர் டெசிலிட்டருக்கு கீழே ஹீமோகுளோபின் அனீமியான்னு சொல்கிறாங்க. அதில் எட்டு ஏழு கிராமுக்கு கீழே உள்ளது சிவியர் அனீமியா, ரத்த சோகைன்னு சொல்கிறாங்க. இந்த அனீமியா உள்ளவங்களுக்கு மாரடைப்பு ஹார்ட் அட்டாக் வருமானா மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் செகண்டரி அன்ஸ்டேபிள் ஆஞ்சைனான்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆஞ்சைனானா நெஞ்சு வலி, ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கனால ரத்த குழாய் சுருக்கம் எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் சுருங்குறனால ரத்த ஓட்டம் இல்லாமல் வரக்கூடிய வலி தான் ஆஞ்சைனா, இருதய வலி, ஹார்ட் பெயின். அந்த ஆஞ்சைனா வந்து சப்போஸ் ஒருவருக்கு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் ரத்த குழாய் சுருக்கம் இருந்தால், ஸ்டெனோசிஸ் இருந்தால் அவருக்கு ரெஸ்ட் ஆஞ்சைனா என்று சொல்லக்கூடிய உட்கார்ந்துருக்கும் போதே வலி வரலாம். இதே அவருக்கு எண்பது சதவீதம் சுருக்கம் இருந்து அனீமியா ஹீமோகுளோபின் ஏழு கிராம் இருந்தால் அவருக்கு ரெஸ்ட் ஆஞ்சைனா வரும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா அனீமியா எழுபது சதவீத அடப்பை தொண்ணூறு சதவீத அடப்பாக எக்ஸாஜரேட் பண்ணும். ஸோ அதனால அனீமியா இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டு காரணம் கண்டுபிடிச்சி அந்த அனீமியாவை கரெக்ட் பண்ணாதான் அவர்களுடைய இருதய இரத்த குழாய் வியாதி, அதாவது கொரோனரி ஆர்டரி டிசீஸை நம்ம வந்து கரெக்டாக அனுமானிக்க முடியும். ரெண்டாவது, அனீமியா உள்ளவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்னா உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு பன்னெண்டு டு பதினைந்து கிராம் ஹீமோகுளோபின் இருக்கணும். சப்போஸ் அவருக்கு அஞ்சு கிராம் ஹீமோகுளோபின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புரிகிற மாதிரி சொன்னால் ஒரு வேலையை பன்னெண்டு டு பதினைந்து பேர் செய்ய வேண்டிய வேலையை ஐந்து பேர்கள் செய்யணும்னா எவ்வளோ நேரம் அவங்க ஓடணும்? ரெண்டு ரெண்டரை மடங்கு ஓடணும். ஸோ இருதய இரத்த குழாயில் அஞ்சு லிட்டர் ரத்தம் ரொம்ப ரெண்டு ஒன்றரை ரெண்டு மடங்கு ஓடுனாதான் எல்லா செல்லுக்கும் ஆக்சிஜன் சப்ளை பண்ண முடியும். ஹார்ட் பீட் ஃபாஸ்ட்டாக நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பதுக்கு மேலே துடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருதயம் ஓவர் ஒர்க் பண்ணுறனால டயர்டாகி அவங்க ஹார்ட் ஃபெயிலியர் போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ அனீமியா வந்து ஹார்ட் ஃபெயிலியருக்கு ஒரு முக்கிய காரணம். ஆனால் ஹார்ட் ஃபெயிலியரை குணப்படுத்தக்கூடிய ஒரு காரணம் அனீமியா. சரி, அனீமியாங்கிறது ரத்த சோகை, ஹீமோகுளோபின் பத்து கிராம் கீழேன்னு பார்த்துட்டோம். ஆப்போசிட்டாக பாலிசைத்தீமியான்னு சொல்லுவாங்க. அதாவது திடீர்னு காமன் ஸ்மோக்கர்ஸில், புகைப்பிடிப்பவர்களில் பார்த்தா பதினெட்டு கிராம் அப்படி இருக்கும். பிறப்புனாலேயே சில பேருக்கு எலும்பு மஜ்ஜை பிரச்சனைனால ஹீமோகுளோபின் பாலிசைத்தீமியா வீரான்னு சொல்லுவோம். அவங்களுக்கும் ஹீமோகுளோபின் இருபது கிராம் பதினெட்டு கிராம் இருக்கும். இவர்களுக்கும் மாரடைப்பு பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தில் நாற்பது சதவீதம் வந்து இரத்த அணுக்கள், ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ், பிளாஸ்மா. மீதி அறுபது சதவீதம் வந்து பிளாஸ்மா என்று சொல்லக்கூடிய திரவப்பொருள். ஸோ இந்த பிளே இது சொல்லக்கூடிய ரத்த அணுக்கள் ஆர்பிசி கூடுச்சுன்னா ரத்தம் ரொம்ப திக்காயிரும். அப்போ சர்க்குலேஷன் ஸ்லோவாக இருக்கும். மெயினாக மூளையில் சின்ன ரத்த குழாய்களுக்குள்ளே போகும்போது அந்த ரத்த குழாய்கள் அடப்பட்டு ஏஜ் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்காரங்க இல்லை எங்கே இருந்தனாலும் யங் ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ பாலிசைத்தீமியா எலும்பு மஜ்ஜை பிரச்சனைனால வந்தால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அவங்க வந்து மாரடைப்புலேருந்து காத்துக்கொள்ளலாம். ஸ்மோக்கர்ஸ்க்கு ஏன் வருதுன்னா கார்பாக்சி ஹீமோக்ளோபின். கார்பாக்சின்னா அந்த கார்பன் மோனாக்சைடும் ஹீமோக்ளோபினும் சேர்ந்து உருவாகக்கூடியது. ஆக்சி ஹீமோக்ளோபின்ங்கிறது ஆக்சிஜனும் ஹீமோக்ளோபினும் சேர்றது. ஆக்சி ஹீமோக்ளோபின் தான் ஓடி ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜன் கொடுக்கும். கார்பாக்சி ஹீமோக்ளோபின்ங்கிறது இந்த வெட்டி வேலை வெட்டி இல்லாமல் இருப்பாங்கல்ல, அது மாதிரி வேலை வெட்டி இல்லாத ஹீமோக்ளோபின். இது உடலில் ஏறிக்கிட்டே போகும் ஸ்மோக்கிங்னால. ஸோ ஒருத்தருக்கு பதினெட்டு கிராம் ஸ்மோக்கருக்கு ஹீமோக்ளோபின் இருந்தால் பத்து டு பன்னெண்டு கிராம் தான் நல்ல ஹீமோக்ளோபின், ஆறு இது கெட்ட கார்பாக்சி ஹீமோக்ளோபின். ஸோ இந்த பாலிசைத்திமா ஸ்மோக்கர்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம அனீமியாவாக இருந்தாலும் சரி, பாலிசைத்தியமானாலும் அதுக்குரிய வைத்தியங்களை பண்ணால் நாம் மாரடைப்பு இல்லை ஹார்ட் ஃபெயிலியர்லேருந்து நம்மளை காத்துக்கொள்ளலாம்.